பாஜகவும் ஆர்எஸ்எஸும் தொடர்ந்து அனைத்து ஜாதி அர்ச்சகர் சட்டத்துக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை செய்துட்டு இருக்காங்க. அனைத்து ஜாதி அர்ச்சகர் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க எல்லாம் கருவறைக்குள்ள போகணும்னு சொல்லல. அனைத்து ஜாதி அர்ச்சகர் சட்டத்துடைய அடிப்படையே என்னன்னா, முறையாக அர்ச்சகர் பயிற்சி பள்ளிகளில் படிச்சு, முறையா மந்திரம் ஆகமங்களை படிச்சு, தேர்வெழுதி பாஸ் செய்து கையில யாரெல்லாம் பட்டயம் வைத்திருக்கிறார்களோ, முறையா யாரெல்லாம் தீட்சை பெற்றிருக்கிறார்களோ, முறையா யாரெல்லாம் உள்ளன்போடு கடவுளை தொட்டு வணங்கணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க எந்த சாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, ரெண்டாயிரம் ஆண்டு கால கருவறை தீண்டாமையை உடைத்து அவர்கள் எல்லோரும் கருவறைக்குள்ள போய் கடவுளை தொட்டு வணங்குவதற்காக பூஜை செய்வதற்கான வாய்ப்பை தான் அனைத்து ஜாதி அர்ச்சகர் சட்டம் செய்திருக்கு. பல்வேறு தடைகளை கடந்து திராவிட மாடல் அரசாங்கம் இருபத்தி நான்கு பேருக்கு அனைத்து ஜாதி அர்ச்சகர் சட்டத்தின் வழியாக பணி நியமன ஆணைகளை கொடுத்திருக்கு. ஆனா இன்னைக்கும் முழுமையாக அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த விடாம சனாதன சக்திகள் அதற்கு தடையாக இருக்கிறது. அனைத்து ஜாதி அர்ச்சகர் சட்டத்துக்கு எதிரான பொய் பரப்புரைகளை முறியடிக்க வேண்டிய கடமை நம்மிடத்துல இருக்கிறது.